ஸோ இந்த ஒரு டம்ளர் இந்த கஷாயமானது 48 நாளைக்கு நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். சார், 48 நாள் கன்டினியூ பண்ணால் அந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வந்துடலாமான்னா 100% நீங்கள் வெளியில் வந்துடலாம். இந்த குடிப்பழக்கம் எதனால் வருது எப்போ அது யோசனை பண்ணியிருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றி அடைஞ்சிட்டா ஒரு சிலர் குடிப்பாங்க, தோல்வி அடைஞ்சிட்டாலும் ஒரு சிலர் குடிப்பாங்க, வேலை இல்லைன்னாலும் குடிக்கிறவங்க இருக்காங்க. நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பணம் இழந்துட்டேன், தாராளமாக குடிக்கிறீங்க, ஓகே. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை வரணும். குடிப்பழக்கத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா அவர்களாக மனது வைத்தால் மட்டும்தான் வெளியில் வர முடியும். நம்ம எவ்வளோ தான் எக்ஸ்டர்னல் எஃபர்ட் கொடுத்தாலும் அது ஒரு 40% தான். அந்த 60% அந்த குடிப்பிரியர்கள், அந்த குடிக்கிறவங்க ஆமாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்கு வரணும். என்னென்னா, தன்னிலை மறந்து நம்ம செயல்பட்டுருக்கோம், இதனால் ஒரு 5 விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இப்போது என்ன வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள், நம்ம இயற்கை வைத்திய முறைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. இந்த தலைப்பு, இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் நிறைய பேருக்கு பயன்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த வீடியோவை செயல்படுத்துகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அது நிறைய பேரோட கேள்விகள் என்னவாக இருக்குன்னாங்க, சார் இந்த குடிப்பழக்கம், என் பையன் இந்த மாதிரி சஃபர் ஆகிட்டான் சார், எங்கள் கணவர் இப்படி இருக்கிறாரு, என்ன செய்யறதுன்னே தெரில, அதுலேருந்து எப்படி சார் வெளியில் வர்றது, இயற்கை வைத்திய முறைகளில் நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் இதுக்கு ஏதாவது வழி சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்க, எதனால் குடிக்கிறாங்க? யாருமே வேணும்ன்ட்டு குடிக்கிறது இல்லைங்க. ஸோ அவங்க என்ன மனநிலையில் மாற்றம் கொண்டு வந்தால் இதுலேருந்து தாராளமாக வெளியில் வர முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த குடிக்கிறவங்க, மதுப்பிரியர்கள் யாருமே வேணும்ன்ட்டு அந்த செயலை செய்யறதில்லைங்க. அதாவது இது ஒரு பழக்கமாக அவங்களுக்கு ஒரு அடிக்ட் ஆகிடுது, அவ்வளோதான். யாருமே அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், இது குடித்தா நம்ம உடம்பு கெடும், குடித்தா ஆயுஸ் கம்மியாகும், இது குடிக்கக்கூடாது, பலவிதமான அவமானங்கள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுதுங்கிறது நல்லா தெரியும் அவங்களுக்கு, தெரியாமலாம் இல்லை. இருந்தாலும் அந்த சூழ்நிலை ஒவ்வொரு தடவை குடித்து முடித்த உடனே அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, இனிமேல் நாளையிலேருந்து நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த சூழ்நிலைக்கு மறுபடியும் மறுபடியும் போய் அவங்க தள்ளப்படுறாங்க. இதுதான் காரணம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியுங்க, அவமானமாகுது, பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்படுது, குடும்பத்தில் ஒரு அவமானம், எல்லாமே தெரியும் அவங்களுக்கு. வேலை செய்கிற இடத்துல, குடும்பத்தில், வெளியில், சமூகத்தில் எல்லாமே தெரியும். ஆனாலும் அந்த சூழ்நிலையில் அவங்க சிக்கிக்கிட்டே இருக்காங்க. சரி, ஓகே, இந்த மதுப்பிரியர்கள், இந்த குடிப்பழக்கம் எதனால் வருது எப்போ அது யோசனை பண்ணியிருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றி அடைஞ்சிட்டா ஒரு சிலர் குடிப்பாங்க, தோல்வி அடைஞ்சிட்டாலும் ஒரு சிலர் குடிப்பாங்க. வேலை பளு ரொம்ப டைட்டாக ஒர்க் இருக்குது, ஒரு டென்ஷனான ஒர்க்குன்னா வேலை இல்லைன்னாலும் குடிக்கிறவங்க இருக்காங்க.
அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் ஒரு சின்ன சுச்சுவேஷன், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுன்னா குடிக்கிறவங்க இருக்காங்க. ஒரு பண இழப்பு தாராளமாக குடிப்பாங்க. ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, அதில் ஒரு நஷ்டம், ஒரு ஏமாற்றம், தாராளமாக குடிப்பாங்க. ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிளில், ஒரு ஃபேமிலி சர்க்கிளில் ஒரு நம்பிக்கை துரோகம், அவங்க குடிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு குடிக்கிறவங்களும் இருக்காங்க. நான் நினச்சதெல்லாம் எதுவுமே நடக்கலை, நான் நினச்சதெல்லாம் எல்லாம் நடந்துருச்சு, ஸோ அப்படியும் இருக்காங்க, இப்படியும் இருக்காங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி எனக்கு இல்லை, நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், எனக்கு ஒரு பீஸ்ஃபுல்னஸ் இல்லை அப்படின்னு சொல்லி குடிக்கிறாங்க. இந்த மாதிரி குடிக்கிறவங்க பலவிதமான காரணங்களை சொல்கிறாங்க. ஓகேங்களா? பலவிதமான காரணங்களை இன்பில்ட் பண்ணிவிட்டு அதில் போய் அடிக்ட் ஆகிடுறாங்க. ஒரு சிலர் அக்கேஷனலாக குடிப்பாங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு பார்ட்டின்னா குடிப்பாங்க. அதே ஒரு சில காலகட்டங்களில் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஏதாவது ஒரு இஷ்யூ உள்ளே வரும்போது அவங்க அந்த அடிமைத்தனத்துக்கு வந்துடுறாங்க. அதாவது இது ஒரு பழக்க வழக்கம் வழக்கமாகவே மாறிடுது. அந்த பழக்கம் வழக்கமாகவே மாறிடுது. அவங்களுக்கு அதிலிருந்து வெளியில் வர முடியல. இந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே புரியும், இது தவறுங்கிறது புரியும். ஏன்னா தன்னிலை மறந்து தான் அதை செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மை அவங்களுக்கு வேணும். சரி சார், பழக்கமாயிடுச்சு, வழக்கமாயிடுச்சு, வெற்றி ஆயிடுச்சு, தோல்வி ஆயிடுச்சு, பிரச்சனை இருக்குது, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பணம் இழந்துட்டேன், தாராளமாக குடிக்கிறீங்க, ஓகே. கொஞ்சம் உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை வரணும். ஏன்னா இந்த குடிப்பழக்கத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரணும்னா அவர்களாக மனது வைத்தால் மட்டும்தான் வெளியில் வர முடியும். நம்ம எவ்வளோ தான் எக்ஸ்டர்னல் எஃபர்ட் கொடுத்தாலும் அது ஒரு 40% தான். அந்த 60% அந்த குடிப்பிரியர்கள், அந்த குடிக்கிறவங்க ஆமாம் அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்கு வரணும். என்னென்னா தன்னிலை மறந்து நம்ம செயல்பட்டுருக்கோம், இதனால் ஒரு 5 விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. என்ன ஒரு 5 விஷயங்கள்? நாங்கள் குடும்ப அவமானம் ஏற்படுதா இல்லைங்களா? அந்த மனைவிமார்கள்லாம் போங்க, நல்லா சம்பாதிக்கிறாருங்க, பணம் கொடுக்குறதே இல்லை, குழந்தைங்கள ஸ்கூல் படிக்க வைக்க முடியல, தலை நிமிர்ந்து வெளியில் போக முடியலைங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்னால் போக முடியல, யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ரிலேஷன் சைடில் மரியாதை இல்லை, நெய்பர்ஸ் என்னை மதிக்கிறது இல்லை அப்படின்னு புலம்புறாங்க. இதுதான் உண்மை, இதுதான் குடும்ப அவமானம். ரெண்டாவது உடல் நலம். குடிக்கிறவங்களோட உடல் நலம் கெட்டு போயிடும். நல்லாவே தெரியுங்க, குடித்தா நம்ம ராஜ உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் அஃபெக்ட் ஆகும், கணையம் கெட்டு போயிடும், எல்லாமே தெரியும், கிட்னி ஃபெயிலியர் ஆகிடும், ஹார்ட்டு, லங்ஸு, பிரெயின் எல்லாமே வருங்கிறது நல்லாவே தெரியும். ஏன்னா அந்த ஆல்கஹால் கண்டென்ட் எல்லாத்தையும் கொடுக்குங்கிறதும் நல்லா தெரியும். இருந்தாலும் அவங்க அந்த குடிக்கிறாங்க. ஸோ உடல் நலம் கெடுங்கிறத ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னாங்க, நமக்கு இந்த இறைவன் கொடுத்த படைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு உறுப்பும் அவ்வளோ சூப்பராக செயல்படுதுங்க. ஒவ்வொரு உறுப்புக்கும் இன்றைக்கு வரைக்கும் எந்த சயின்டிஸ்ட்டுமே ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டான உறுப்பை கண்டுபிடிக்கல. அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாலும் தன்னோட இயற்கை தன்மையில் அந்த உறுப்பு வேலை செய்யாதுங்கிறது தான் உண்மைத்தன்மை.
ஸோ அந்தளவுக்கு ஒரு கிஃப்டான உடம்பு நமக்கு இருக்குங்கும் பொழுது உடல் நலம் கெடுது அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. மூணாவது விஷயம், ஒரு சமூக மரியாதை. சமூகத்தில் ஒரு அந்தஸ்து இருக்காதுங்க. ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், அந்த தெருவில் ஏதாவது கோயில் ஃபங்க்ஷன் இருக்கும், வந்து கூப்பிட மாட்டாங்க. அவன் குடிகாரன்டா, அவன் எப்போ வருவான், வந்தால் கலாட்டா பண்ணுவான் அப்படின்னு சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அந்த சமூக அந்தஸ்து, சமூக மரியாதை, ஏதாவது சமூகத்தில் அந்த ரோட்டில் ஏதாவது அவரை ஒரு போஸ்ட்டு போடலாம் அப்படின்னாலும் போட மாட்டாங்க. ஸோ சமூக மரியாதை நமக்கு குறையுதுங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரம். நீங்கள் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், இல்லை சம்பாதிக்காமல் இருக்கலாம், உங்ககிட்ட பொருளாதாரம் நிற்காதுங்க. யோசனை பண்ணி பாருங்கள். பணம் சம்பாதிக்கிறவங்களும் சரி, கடனை வாங்கி தண்ணி அடிக்கிறவங்களும் சரி, பணமே இல்லாதவங்களும் சரி, பொருளாதாரம் அவங்கக்கிட்ட இருக்காது. ஸோ இந்த புரிதல் தன்மைக்கு வந்தீங்கன்னா தான் நீங்கள் அடுத்த லெவலுக்கே போக முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மன உளைச்சல். உங்களுக்கு பயங்கர மன உளைச்சல் இருக்கும். மன உளைச்சல் இருக்கிறதுனால ஒரு வேலையோ, ஒரு செயலையோ, ஒரு தொழிலையோ எதையுமே உங்களால் சரியாக செய்ய முடியாது. ஒரு நிர்வாகத்திறமை நம்மக்கிட்ட இருக்காது. இந்த 5 விஷயங்கள் லேக் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் தயவு செய்து இந்த மதுப்பிரியர்கள், இந்த குடிக்கிறவங்க கொஞ்சம் லிசன் பண்ணுங்கள். குடும்ப அவமானம், உடல் நலம், சமூக மரியாதை, பொருளாதாரம் மற்றும் மன உளைச்சல், இந்த 5மே ஏற்படுது அப்படிங்கிற புரிதல் தன்மையை நீங்கள் இன்பில்ட் பண்ணிங்கன்னா கட்டாயம் இதிலிருந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இது ஒரு பழக்க வழக்கம்தான். இது வந்து வேணும்ன்ட்டு யாருமே செய்கிறதில்லன்னு நான் சொல்லிட்டேன். இது ஒரு அடிக்ட்டு தான், இது ஒரு போதை தான். ஒரு சீட்டாடுற மாதிரி இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிடுறீங்க. அன்பு வைக்கிறது எவ்வளோ அடிமையாயிடுறீங்களோ. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, நிறைய நான் அன்பு வச்சுட்டேன், நான் நிறைய லவ் பண்ணிட்டேன், என்னை அவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருப்பாங்க. அந்த அன்பு மாதிரி இந்த குடிக்கிறது மேலே ஒரு பிரியம், ஒரு அன்பு வைக்கிறதுனால தான் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க நம்ம. அதனால் ஒவ்வொருத்தரும் இந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்க இந்த 5 விஷயம் என்ன பாதிக்குது அப்படிங்கிறத மனதளவில் உணர செய்யுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வரலாம். இப்போது என்ன வழிமுறைகள் நம்ம முன்னோர்கள், நம்ம இயற்கை வைத்திய முறைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். அதாவதுங்க, நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நான் சொல்கிற ஒரு 6 பொருட்கள் நமக்கு தேவையானது. வில்வ பொடி, வில்வ இலை இருக்குது இல்லைங்க, உங்களால் தயாரிக்க முடியும்னா வில்வ இலை உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை காய வச்சு ட்ரை பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நாட்டு மருந்து கடையில் வில்வ பொடி வாங்கி வச்சுக்கோங்க. மிளகுத்தூள் நம்மளே செஞ்சுக்கலாம், இல்லை கடையில் வாங்கி நல்ல ஒரு நாட்டு மிளகாக வாங்கி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கொத்தமல்லி தெரியும், அந்த கொத்தமல்லியும் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி, நல்ல ஒரு நாட்டு மருந்து கடையில் ஏலக்காய் வாங்குங்க, அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கீழாநெல்லி பொடி, கீழாநெல்லி கீரை இருக்குது இல்லைங்க, அந்த பொடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி. இந்த ஆறையும் வாங்கி வச்சுக்கோங்க. எப்படி இதை சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா, ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். வில்வப்பொடி ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், டீ நம்ம போடுவோம் இல்லைங்க, அந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. மிளகு பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க. கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஏலக்காய் பொடி சும்மா கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்குங்க. கீழாநெல்லி பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கரிசலாங்கண்ணி பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. நல்லா கலக்கிக்குங்க. தாராளமாக குடிச்சிடுங்க. இது எப்போ குடிக்கணும்னு சொன்னீங்கன்னா, டெய்லி காலையில் உணவு சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்க.
இந்த டீ காஃபி இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. டீ காஃபியெல்லாம் இல்லாமல் காலையில் எழுந்திரிச்சோடனே தண்ணி குடிக்கிறதா இருந்தால் தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு இன்டேக் இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி குடிக்கிறத விட ஃபஸ்ட்டு இன்டேக் இதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் தண்ணி சாப்பிட்லாம். ஸோ இந்த ஒரு டம்ளர் இந்த கஷாயமானது 48 நாளைக்கு நீங்கள் கன்டினியூ பண்ணுங்கள். சார் 48 நாள் கன்டினியூ பண்ணால் அந்த பழக்கத்துலேருந்து வெளியில் வந்துடலாமான்னா 100% நீங்கள் வெளியில் வந்துடலாம். எப்படி சார்னா, இந்த வில்வம் இருக்குது இல்லைங்க, இந்த வில்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிங்க்ஸில் இருக்கிற ஆல்கஹாலை எதிர்க்கும் தன்மை. அடுத்த தடவை நீங்கள் குடிக்கலான்னு ஏதாவது அக்கேஷன் ஏற்பட்டாலும் உங்களால் அதிகமாக குடிக்க முடியாது. அதே மாதிரி இந்த கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா, ஏற்கனவே குடிச்சு குடிச்சு உடலில் பல பகுதிகள், பல ராஜ உறுப்புகள் பல இடத்துல டேமேஜ் ஆகிருக்கும். அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ மிளகுக்கு நான் சொல்லவே வேண்டியதில்லை, ஒரு அற்புதமான தன்மை. கொத்தமல்லி, இந்த ஏலக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த சர்ஃபேஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடும். ஏற்கனவே நம்ம குடித்தவங்களுக்கு தான் இந்த மூலிகை சொல்கிறதுனால ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் வந்து 1 மந்த்து சாப்பிட்டாலே, ஒரு 30 நாளில் சாப்பிட்டாலே உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்குங்க. ஆனால் தயவு செய்து குடிக்கிறவங்க இதை அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் நீங்கள் இதை செயல்படுத்துங்க. செயல்படுத்துனீங்கன்னா 30 நாளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் வருங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் 48 நாள் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா தாராளமாக இந்த பழக்கத்திலேருந்து வெளியில் வந்துடலாம். இல்லை சார் நான் ரொம்ப குடிகாரன் சார், நிறையா வருஷமாக குடிச்சிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் உங்களால் அப்படியே கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு 60 நாள் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த பழக்கத்திலேருந்து தள்ளி வந்துடலாம். எப்பப்போ உங்களுக்கு அந்த பழக்கம் வருது அப்படின்னு அக்கேஷன் சூழ்நிலைகள் ஏதாவது ஏற்படுதுன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக காலையில் ஆனோடனே இதை குடிச்சிடுங்க. இன்னொரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேங்க. தண்ணி நம்ம சாப்பிடும் பொழுது, இல்லை ஆஃபீஸ்க்கு போகிறோம், இல்லை வேலை செய்கிற இடத்துல நம்ம வாட்டர் குடிக்கிறோம் இல்லைங்க, அந்த தண்ணி நீங்கள் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போயிடுங்க. நீங்கள் குடிக்கிற எல்லா தண்ணியும் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிவிடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு குடத்துலையோ இல்லை எவ்வளோ தண்ணி நீங்கள் ஒரு நாளைக்கு குடிப்பீங்களோ, ஒரு 3 லிட்டர் 5 லிட்டர் குடிப்பீங்கன்னா ஒரு 5 லிட்டர் தண்ணியில் லெமன் ஜூஸ் அரைப்பழம் புழிஞ்சிருங்க. ஏலக்காய் பவுடர் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுருங்க. அப்புறம் புதினா இலை அதில் போட்டுருங்க. நல்லா ஒரு 1 hour 2 hours நல்லா ஊறட்டும். அதை ஃபில்ட்ரு பண்ணி அந்த தண்ணியை குடிங்க. நாள் முழுவதும் தண்ணி குடிங்க. இந்த தண்ணி தான் நீங்கள் அடுத்த அந்த என்ன இந்த ஒரு 30 நாள் 40 நாளுக்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கை முழுவதும் நீங்கள் இதை செயல்படுத்தலாம். இந்த தண்ணி குடிக்கும் பொழுது ஆல்ரெடி நமக்கு உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்டுமே பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புக்கள், அந்த பிளட் வெசல்ஸு, அந்த ஃப்ளோ எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். இதை நீங்கள் குடிக்கிறவங்கன்னு கிடையாதுங்க, யார் வேணால் இந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம். ஸோ வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே கொடுங்க. இன்கேஸ் பர்டிகுலராக குடிப்பழக்கம் இருக்கிறவங்க இந்த தண்ணியை டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பழக்கத்துலேருந்து 30 நாளில் தாராளமாக வெளியில் வந்துடலாங்க. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த உண்மைத்தன்மை என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.